கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பணத்தை எவ்வாறு காலாள்வதுன்னு ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க?
கொடுத்துட்டு சொல்றோம். கையோட கொடுத்துட்டு எப்படி கையாளுறது?
இல்லை இல்லைங்க, கையாள்வதுன்னு தானே சொல்கிறாங்க. ஏன் காலாள்வதுன்னு சொல்ல? காலில் ஆள முடியாதா? அவர் அந்த விஷயத்தை நல்லா கையாளுறாரு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கையாளுறாருன்னு தானே சொல்கிறாங்க. கண்ணாள்றாரு, கண்ணாள்றது இல்லையா? வர்றவங்களே எது பார்த்து வசதியாகிறாங்களா, பீஸ் ஒத்தா, கண்ணாள் தான் இல்லையா? கண்ணாளுதுன்னு சொல்லணுமா கையாளுதுன்னு சொல்லணுமா? எல்லாத்துக்கும் கையாளுதுன்ற. நல்ல பாட்டை கேட்கும்போது கையாள் தான் காதாள் தான். அப்போ என்ன சொல்லணும்? இவர் நல்லா இந்த பாட்டை காதாழ்வாரான்னு கேட்டிங்களா? அப்படிதானே கேட்டிருக்கணும். நீங்கள் வார்த்தை பஞ்சப்பட்டுனுக்கிறீங்க, சொல்லாமே, தப்பு இல்லையே. உங்கள் காதுகளால் நீங்கள் என் பாட்டை ஆண்டிங்களான்னு கேட்டிங்களா? அதையும் என்ன தான் பண்ணீங்க? பாட்டை நல்லா கையாளுறாரு. வாயாள்றாரா கையாளுறாரா? பாடுறவர் வாயாளுறாரு, கேட்குறவரு காதாளுறாரு. இது கைக்கு விலகுதா? புரியுதா? இப்போ கண் ஆளுது, ஆளுதா இல்லையா? வாசனையெல்லாம் எது ஆளுது? மூக்கு ஆளுது. டேஸ்டெல்லாம் சத்தத்தை வெளியிடுறது, வெளியிடுறது வாய், கேட்கறது வாய் மட்டும்தான் இல்லை, கருவிகளும். அப்போ நான் அப்போ கருவிகளை கொள்ளும்போது கையாளுது. இங்கிருந்து சத்தத்தை எழுப்பும்போது என்ன ஆகுது? கையாளுது. வாயில் பண்ணும்போது வாயாளுது. காதில் கேட்கும்போது மூக்கில், கண்ணில், காலில், காலார நடந்தேன். அப்போ இவ்வளோ விஷயம் இருக்குது, எவ்வளோ விஷயம் இருக்குது. முதல்ல உங்ககிட்ட ஆடுறதுக்கே இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்புறமா பணத்தை பற்றி சொல்லலாம். முதல்ல கையாடுறது மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கினீங்களே, கல்லாடுறது, காதாடுறது, மூக்காடுறது, காதாடுறதெல்லாம் தெரிஞ்சுக்கினீங்களா? அதையும் தெரிஞ்சுக்கினீங்களான்னு கேட்குறேன் நான். அதை தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு நீங்கள். அப்போ தான் பணத்தை கையாடுறதை பற்றி யோசிக்கலாம். ஏன் என்ன தெரியல உங்களுக்கு? பணத்தை கை மட்டும் ஆளணும் இல்லை, கண்ணு கூட ஆளலாம். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் வாயாளுது, வாய் மூலியமாக பணத்தை ஆளுது. இப்போ பேசினுக்கிறேன், யூடியூப்பில் பார்த்துன்னுக்குறாங்க, அதனால எனக்கு பணம் வருது. இப்போ கையால் தான் பணத்தை, வாயால் தான்? வாயால் ஆளுது. கரெக்ட் தானே? ஏதோ ஒரு புக்கை படிக்கிறேன், கண் ஆளுது, நாலேஜ் உள்ளே போகுது, பேசுகிறேன், கரெக்ட் தானே? இப்போ அது என் கண் ஆளுறது என்னவா மாறிக்குது? அப்போ கண்ணு ஆண்டு பணம் சம்பாதிக்க முடியும், காது ஆண்டு பணம் சம்பாதிக்க முடியும், மூக்காண்டு, வாயாண்டு. இப்போ கையாண்டா பணம் சம்பாதிக்க முடியும்?
நீங்கள் தப்பாக நினச்சிங்க, நீங்கள் பணத்தை கையில் தான் சம்பாதிக்க முடியும்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க, கையில் தான் கையாள முடியும்னு நினச்சிக்கிறீங்க. இல்லவே இல்லை, கருவியே பணமே இல்லாமல் ஆகிட்டான். நீங்கள் என்ன பண்ணுறது இல்லை இப்போல்லாம் பிசிக்கலா கண்டுறீங்களா என்ன? சும்மா டிஜிட்டலாக இருக்குது. இப்போ ஃபோன் எடுத்தா நம்பர் டைரெக்டாக வந்துச்சு, எண்ணிங்களா? ஒரு காலம் மனிதன் பணத்தை எண்ணி பார்க்க போகிறதே இல்லை. முதல் முதல்ல சம்பளம் வாங்கினவங்களாம் நான்லாம் கவரை பிரித்து எண்ணி, அதுவும் முன்னாடி சூப்பர்வைசர் முன்னாடி எண்ணின்னு போனோம். அப்புறமா குறைஞ்சிச்சின்னு சொல்லக்கூடாது. வரும் ஐசிஎஃப்ல வேலை பார்த்தேன் நான், கவரில் வரும். பின்ன அவங்க முன்னாடி கழட்டி பணத்தை எண்ணி திரும்ப கவரில் போட்டு எடுத்துன்னு வந்துடணும். அங்கே விட்டுட்டு போய் அவங்க என்ன பேங்க்கில் கேஷியர் காசு கொடுக்கும்போது முன்னாடி எண்ணி பார்க்கணும். தள்ளி போய் எண்ணி பார்த்துட்டு வந்து சொன்னால் மறுநாள் எதுவும் போய் கொடுத்தா ஒத்துக்க மாட்டார். இப்போ கையால் தான் அதோட தகுதி என்னவா மாறிச்சுப்பா, கண்ணாள்ற மாதிரி ஆயிடுச்சு. கையால் தான் கண்ணால் தான். அப்பா இப்போ கேள்வின்னா பணத்தை எப்படி அவர் என்ன நோக்கத்தில் கேட்டார்? யோ, நான் ஒரு கேள்வி கேட்டால் நீ ஒரு பதில் சொல்லுவே. ஆக்சுவலாக அவர் வேற ஒரு கேள்வி கேட்டார், கரெக்டாக? நான் தான் திசை திருப்பிட்டேன். ஆக்சுவலாக அவர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, பணத்தை நான் வந்து எப்படி பயன்படுத்துறது, எப்படி வருமானம் வர வைக்கிறது, எப்படி நான் செலவு பண்ணுறது, இதான் அவருடைய இது. அதுக்கு அந்த வார்த்தையை போட்டார். அந்த வார்த்தையை கையாளுறதுன்னு வார்த்தையை போட்டார். புரியுது தானே? எல்லாருக்கும் புரியுது, எனக்கு கூட புரியுது. ஆனால் நான் இது என்ன புரிய வைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெறும் கை மட்டும் ஆடல, கண்ணு காது மூக்கு ஆளுதுன்னு இது மூலியமாக சொல்கிறேன். ஒரு சந்தர்ப்பமாக்கிக்கினேன் நான். கேள்வி ஒன்று, எனக்கு கேள்வியும் புரியுது. ஆனால் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு இது தெரியும்ட்டு இது ஒரு சந்தர்ப்பமாக்கிக்கினேன், பதிலையும் சேர்த்து சொல்லிடுறேன். பணம் வெறும் பணம், பணத்துக்கானது கிடையாது. பணம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உழைப்பு பணமாச்சு, உங்கள் நேரம் பணமாச்சு, உங்கள் அறிவு பணமாக ஆச்சு, உங்கள் பாரம்பரிய சொத்து பணமா ஆச்சு, உங்கள் விவசாய நிலம் பணமா ஆச்சு, உங்கள் நற்குணம் பணமாச்சு, தீய குணம் கூட பணமாச்சு, கத்தியெல்லாம் காமிச்சு கூட எதுவுமே இல்லை, மான அவமானம் இல்லாமல் பிச்சை எடுத்தாலும் பணமாயிடுச்சு. பணம் எப்படி வேணா இருக்கிறதெல்லாம் பணம்னு உனக்கு பார்க்க தெரியல. ஆமாம், இருக்கிறதெல்லாம் கையாளுறதே பணத்தை கையாளுறது தான். நீங்கள் உங்கள் மனைவியை கையாண்டா கூட பணத்தை தான் கூட சேர்ந்து கையாளுறீங்க. எல்லாம் பணம். அதுக்கு என்ன பண்ணுங்க, பணம்னு ஒரு கிளாஸுக்கு இது வந்துருங்க. இவ்வளோ சொல்லிட்டு என்ன சொல்லிட்டேன் அம்மா, அதான் நான் பணத்தை கையாளுறது. என்ன சொல்றது, எல்லாத்தையும் ஓசிலே சொன்னேன் எப்படி?
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.